வணக்கம் அவர்களே. பாரிஸில் வந்து ஒரு பால் தேத்தண்ணி விற்கிற கடை ஒன்றில் ஒரு தமிழர் வந்து இப்போ அண்மையில் போய் குடிக்க போயிருக்கிறார். சரின்னு குடிச்சு முடிச்சு பார்த்தா கீழே அந்த மண்டிக்குள்ள வந்து சின்ன குட்டி இறைச்சி துண்டு வந்து இருந்திருக்கின்றது. நீங்கள் அந்த படத்தில் பார்க்குறது வந்து அங்கே எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான். நாங்கள் இந்த கடை பேர் இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, சொல்ல தேவையில்லைன்னு சொன்னால் ஏற்கனவே சொல்லி இதண்டி எல்லாம் பிரியோசனம் இல்லை அப்படின்ற எங்களுக்கு விளங்குது. ஆனாலும் சில தகவல்களை வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு தொழிலை வந்து நாங்கள் செய்ய சரியான முறையில் செய்து கொள்ளணும். ஒரு தொழிலை ஏன் செய்கிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ உதாரணமாக பெரிய அளவில் ஃப்ரான்ஸ்லேயோ சரி இல்லை வேறு நாடுகள்லையோ சரி முன்னுக்கு வந்தவர்களை பார்த்தா அவர்களை என்ன சொல்வாங்கன்னு சொல்லி சொன்னால், தொழில் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக செய்யப்படுறோண்டு. பணம் வேணும் தான், ஆனால் வந்து பணத்தை முதலிடுறோம். அந்த சேவையை மக்களுக்கு நாங்கள் செய்கிறதுல தான் வந்து முழு கவனம், நூறு வீத கவனத்தையும் வச்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியும், அப்படி நாங்கள் நூறு வீத கவனத்தை சேவையில் வச்சு கொண்டு வந்தோம்னு சொல்லி சொன்னால் பணம் வந்து தானாக வந்து குவியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே நாங்கள் சேவையை விட்டுட்டு பணத்தில் குறி வச்சோம்னு சொல்லி சொன்னால் பணம் கொஞ்ச காலத்தில் கொஞ்ச காலம் கு குவிகிற மாதிரி தெரியும், பிறகு வந்து இல்லாமல் போய் கடைசியாக அட்ரஸே இல்லாமல் ரோட்டில் நிற்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி இது பொதுவாக பிஸ்னஸில் சொல்லப்படுற விடயம். அதை விட உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதான் என்ன, நாங்கள் எது நல்லது செஞ்சால் நாங்கள் எதை செய்கிறோமோ அது எங்களுக்கு திரும்ப வரப்போகுது. நாங்கள் சரியாக செஞ்சால் சரியானது வந்து வரும். இப்போ இந்த இப்படியான விமர்சனங்களை கூட வந்து உண்மையில் தொழில் செய்கிறவங்க வந்து ஒரு விமர்சனங்களை வந்து சரியான முறையில் ஏற்றுக்கொள்கிறதுக்கு பழகி இருக்கணும். அதுதான் அவருடைய அடுத்த படியாக இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு இல்லை எங்கண்ட கடையை பற்றி கதைக்காத, இதை பற்றி சொல்லாத, கடை நாங்கள் பிழை விட்டால் இல்லை எங்கண்ட பிழை இல்லைன்னு சொல்லி சொன்னோம். ஒரு பிழை நாங்கள் விடுவோம், எல்லாருமே பிழை விடுறதான், சிக்கல் இல்லை. ஆனால் அந்த பிழையங்களால் ஏற்றுக்கொள்கிற பக்குவம் இருந்து அதுங்களால் நேரடியாக பப்ளிக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தைரியம் இருந்தால் தான் நாங்கள் அடுத்தபடி போக போகிறோம். இந்த வாழ்க்கையிலையோ அந்த தொழிலில் வந்து முன்னுக்கு வருவோம்ன்றதுக்குரிய அத்தாட்சி. இல்லை அதை பார்த்து பயப்படுறோம், இல்லை நீ இதை வெளியில் சொல்லக்கூடாது, இதெல்லாம் நாங்கள் விடுற புள்ளிகள் வெளியிலேயே தெரியக்கூடாதுன்னு போட்டு ஊர் மறைச்சு கொண்டே இருந்தோம்னு சொல்லி சொன்னால் போட்டு மறைக்கிற அவ்வளவு பிள்ளையும் அங்கே எங்கேயோ இருக்க போகுது. இருந்து இருந்து பெருசாகி கடைசியாக அந்த அந்த அவ்வளவு பிள்ளையும் சேர்ந்து பெருசாகி போய் எங்களோட தொழிலையும் முடித்து எங்களையும் முடிச்சிடும். இது எத்தனையோ பேருக்கு நிறைய பேருக்கு நடந்தும் இன்றைக்கு பாரிஸ்லையோ சரி தமிழாக்களுக்கு பிஸ்னஸில் தமிழாக்களுக்கு வந்து இது விளங்குறது இல்லை. ஏதோ வானத்திலேருந்து குதிச்சோம், இப்போ கொஞ்சம் நல்லா வந்துட்டால் நல்லா தொழில் ஓடுது, இப்படி தான் போக போகுது, எல்லாம் கடவுள் அள்ளி தருவார், கோயிலில் கொஞ்சம் காசை கொடுத்துட்டா சரி எல்லாம் கடவுள் பார்த்துக்கொள்ளணும்னு நினச்சி கொண்டிருக்கிறோம். நாங்கள் சொல்கிறது எல்லாமே உங்களில் இருக்கிற அக்கறையில், உங்களையும் மக்கள்லையும் இருக்கிற அக்கறையெல்லாம் வந்து சொல்லிக்கொள்கிறோம். அதாவது வந்து நாங்கள் சொல்கிறது நீங்கள் உங்களோட தொழில் வந்து நீடிச்சு போகணுன்றதுக்கான தான். ஆனால் நீங்கள் எப்படி யோசிப்பீங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை பிள்ளைகளை சொல்லாதுங்க, வெளியில் காட்டாதுங்கன்னு சொல்லி சொன்னால் என்ன என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால், எங்கே நாங்கள் எப்படியும் அழிஞ்சு போக போகிறோம், நீங்கள் அதை விடுங்க, நாங்களே அழிஞ்சு கொள்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் சொல்ல வாரீங்கள். இனி உங்கள்ட விருப்பம். அதனால் இந்த தகவல் வந்து இதுதான்.